ஆக்சிடென்ட் எப்படி ஆச்சு?
ஆக்சிடென்ட் அது லாரியில அடிபட்டு ஒரு பொண்ணு ரத்தம் எல்லாம் அப்படி போய் டவுன்னு கிடந்துச்சு. ஆனா எப்படி நடந்துன்னு எங்களுக்கு தெரியாது.
என்ன டைம்?
டைம் 4:15. ஆனா இன்னும் நாங்க சாப்பிடல.
ஏய், ஆக்சிடென்ட் நடக்கும்போது என்ன டைம்?
ஆக்சிடென்ட் நடந்த டைமா? அது நாங்க பாக்கலங்க.
பார்க்கலையா? ரோடுக்கு லெஃப்ட்லயா ரைட்லயா?
ரோடு லெஃப்ட்ல இல்ல ரைட்ல இல்ல, நடு சென்டர்லங்க.
நடு வேற சென்டர் வேறயா?
ஐயோ, அப்படியே சொல்லி பழக்கமாய் போச்சுங்க.
எந்த ஏரியா?
தாம்பரத்துக்கு பக்கத்துல நேஷனல் ஹைவே.
ஏய், நீங்க எந்த ஏரியான்னு கேட்ட.
வாங்கம்மா. வீட்டுக்காரர் என்னம்மா பண்றாரு?
விளக்க மறுப்பின்றாரு தெரியா வாய.
பின்னட்டும் பின்னட்டும். என்ன கடுசா இருக்கு. ஆஸ்பத்திரி ரொட்டியெல்லாம் இப்படித்தான் இருக்கும் போல் இருக்கு. என்னம்மா தேடுறீங்க?
எங்கேயும் வாயில வச்சத காணோம்.
தின்னுட்டனம்மா.
தின்னுட்டியா? மாடு மாடு மாட்டுக்கு பிறந்த மாடு.
ஏம்மா?
தின்றதுக்கு அது என்ன குச்சி மிட்டாயா அது?
அப்ப அது இல்லையா?
ஐயோ, தர்மாமீட்டரியா அது?
அப்படின்னா
ஜொரம் இருக்கான்னு பாக்குறது யா மூதேவி.
ஜோரம் இருக்கான்னு பாக்குறதா? அதான் டேஸ்டே இல்லாம மார்பிள் கல்ல தின்ன மாதிரி இருந்துச்சா? ஏமா முழுங்கிட்டனம்மா.
ஏன் ஏன் எங்க உயிரை வாங்குறீங்க?
ஏன் அப்படி அங்கிட்டு இங்கிட்டு பாத்துட்டு ஓடுறா? ஓஹோ, நம்மகிட்ட பேசுறத யாரும் பாத்துருவாங்கன்னு பயந்து ஓடுறா போல் இருக்கு. அவளும் பெண் தானே, அவளுக்கும் அச்சம் மடம் நாணம் அப்புறம் என்ன பயிர்ப்பு இதெல்லாம் இருக்கத்தானே செய்யும். நமக்கிட்ட இல்லாம யாருக்கு பயிர்ப்பு?
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களடா. டேய், நீ எந்த ஜில்லாவுல இருந்தாலும் சரி, ஓ உசுறு ஏன் கையில தான். ஏய்,
யாரு கூட மணி வாழ போற?
மணி கூட.
மணி யாருமா உனக்கு?
என் மாமா.
அண்ணன்.
மாமா.
உனக்கு அண்ணன்.
மாமா மேடம்.
அண்ணன் அண்ணன்.
மாமா.
அண்ணா.
எனக்கு மணி தான் வேணும்.
மப்பா.
அது தெரியுது, பொதுவா சொன்னேன்.
நல்லா பொதுவா சொன்ன.
தம்பி, நீங்க எம்ஜிஆர் மாதிரி நல்ல கலரா இருக்கீங்க. சும்மா தக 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 தகன்னு மின்றீங்க.
எம்ஜிஆர் மாதிரி?
ஆமா.
கலரா?
ஆமா.
நானு?
ஆமா.
யோ, பேசாம ஓட்டியா நீ? எம்ஜிஆர் முன்ன பாத்திருக்கியா இல்லையா? ஏண்டா டேய், ஆள் இருக்கும்போது தலைவா பாசு ஜி குரு அப்படிங்கிறது, ஆள் இல்லாதப்ப அவன் இவன் வேலை தெரியாதவன் லூசு பையங்கிறது.